அபார கருணாசிந்தம் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்பகம். ஸ்ரீ குருப்பியோ நம. கருணை கடலாம் காஞ்சி மகாபெரிவா அவர் நிகழ்த்தி காட்டிய நிகழ்த்தி காட்டி கொண்டிருக்கும் சில அனுகிரக விசேஷங்களையும் வைபவங்களையும் பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த வரிசையில் இன்று பெரியவா ஒருத்தரும் சென்னையில் கேம்ப், டி நகர் தியாகராய நகரில் முகாமிட்டிருக்கா. டி நகரை நிறைய இடங்களில் தங்கியிருக்கா பெரியவா. சிவா விஷ் விஷ்ணு கோவில், அப்புறம் வந்து இந்த ராமேஸ்வரம் ரோட்டில் கல்யாண் பாகுன்னு இருக்கும், அவள் வீட்டில் தங்குவா. கல்யாண் பாகுன்னு பெரிய இப்போ காமக்கோட்டி அப்பார்ட்மெண்ட்னு இருக்குது. அங்கே வந்து அந்த ஃப்ரண்ட்டில் அவள் வீடு முன்னாடி இருந்தது. அப்புறம் அப்பார்ட்மெண்ட்டுக்கு விற்றுட்டாவா. பின்னாடி இப்போ கூட பெரியவாளுக்காக அங்கே ஒரு மண்டபம் கட்டி வச்சுருக்கா. பெரியவா அங்கே வந்து நிறைய நாள் பூஜை பண்ணியிருக்கா. அங்கே தங்கியிருந்தாளா எங்கே தங்கியிருந்தான்னு தெரியல, அது குறிப்பிடப்படலை. அப்போ வந்து தெருவில் இப்படி வீதியில் இப்போ அப்பப்போ போவா பெரியவா. ரொம்ப நாள் தங்கியிருக்காங்க. தினம் வந்து அந்த தெரு வழியாக அப்படி போவா பெரியவா. அப்போது அந்த வழியில இருந்த ஒரு ஒருத்தர் ஒரு வீட்டை சேர்ந்த ஒரு அம்மையார், அந்த மாமி வந்து தினம் வந்து பெரியவா அந்த வழியாக, வழக்கம் தானே, பெரியவா நம்ம மாற்று வழியாக வந்தால் பூர்ண கும்பம் கொடுக்கறதும் ஆர்த்தி எடுக்கிறதும் நமஸ்காரம் பண்ணுறதும் வழக்கம். பூர்ண கும்பம் கொடுக்கல மாமி பம்நாட்டியாக தானே வந்து தனியாக ஆர்த்தி மட்டும் எடுத்துட்டு நமஸ்காரம் பண்ணுவா. பெரியவா போகிற வழியில் போகிற டயத்துக்கு நிற்பா, ஆர்த்தி எடுப்பா. வாத்து வாசலில் வரும்போது ஆர்த்தி எடுத்து நமஸ்காரத்தை பண்ணுவாள். இப்படியே நடந்தது ரெண்டு மூணு நாள். அப்படி ரெண்டு வாட்டி மூணு வாட்டி போகும்போது பெரியவா இந்த மாதிரி போகும்போது இந்த மாமி நமஸ்காரத்தை பண்ணுறது அப்படின்னு பண்ணிட்டு இருந்தான். மாமிக்கு ஒரு பையன், மீனாட்சி சுந்தரம்னு பேர். அந்த பையன் வந்து அப்போ தான் டீச்சர்ஸ் ட்ரைனிங்லாம் முடிச்சிருந்தான். ஒரு சின்ன வயசு யங்கு ஃபெலோ. அதனால் என்னம்மா இப்போ பாரு அந்த சுவாமிகள் போனால் நீ நமஸ்காரத்தை பண்ணிட்டு இருக்க, அவர் என்ன கடவுளா, ரோட்லேயே விழுந்து நமஸ்காரம் பண்ணுற, இப்படி நடு ரோட்டில் நமஸ்காரம் பண்ணுற என்னன்னு என்னமோ திட்டிருக்கான், திட்டுறான். மாமி ஒன்றும் அதை கண்டுக்கலை, இவனுக்கு ஒன்றும் தெரியல பெரியவாளை பற்றின்னு நினச்சிக்கிறா. மாமி வாட்டுக்கு பெரியவா மேலே பக்தி பண்ணுறதும் பெரியவாளை வந்து நமஸ்காரம் பண்ணுறதும் இப்படியே பண்ணுவான். அப்புறம் பெரியவா கேம்ப்பு போயாச்சு, வேறு வேறு இடத்துக்கு போயாச்சு சொல்கிறேன். அப்புறம் கொஞ்சம் வருஷங்கள் உருண்டு ஓடின்னு அப்போ இந்த பையன் வந்து நல்ல ஒரு ஏதோ ஒரு ஸ்கூலில் டீச்சராக வேலை கிடைக்கிறது பண்ணின்னு இருக்கான். ஒரு டியூஷன் எடுக்க போகிறான். மயிலாப்பூரில் ஒருத்தர் ஆற்றுல ஒரு ஒருத்தர் ஒரு பையன் அவாத்து பையனுக்கு டியூஷன் எடுக்க போகிறான். மணி ஐயர்னு பேர். அவர் வந்து குடும்பமே மகாபெரிவாளுடைய அத்தியந்த பக்தர்கள். பெரிவாளை மாதம் மாதம் போய் பார்க்கணும், அது ஒரு பெரிய தலையாய ஒரு கடமையாக வச்சுருப்பாவா. பெரியவாளை பார்த்துட்டு தரிசனம் பண்ணிட்டு வருவா. பெரியவா மேலே ரொம்ப பக்தி அவள். அவாத்தில் இந்த இவர் இந்த மணி மீனாட்சி சுந்தரம் போய் பெரியவா மேலே பக்தியெல்லாம் கிடையாது இவருக்கு. மீனாட்சி சுந்தரத்துக்கு போய் என்ன டியூஷன் எடுக்கிறார். அந்த டியூஷன் எடுக்கிற இடம் டேபிள் வந்து இந்த பூஜை அறைக்கு நேராக இருக்குது. அங்கே பெருசாக பெரியவா படம், ஒரு விளக்கு ஒன்று அணையா விளக்கு மாதிரி எப்போ பாரு எரிஞ்சுன்னு இருக்கும். அப்புறம் போகும்போதெல்லாம் பெரியவாளுக்கு கீழே அந்த விளக்கு எரிஞ்சுன்னு இருக்கும். நெய் இது திரி விளக்கு எரிஞ்சுன்னு இருக்கும். இவர் அந்த டியூஷன் சொல்லி கொடுத்துனே அந்த படத்தை பார்த்துட்டே இருப்பார். பார்க்க பார்க்க இவருக்கு என்னமோ மனசு உறுத்தும். என்னன்னு தெரில அவளுக்கு. அவருக்கு அவர் சின்ன வயசில் திட்டினதா என்னமோ ஒரு உறுத்தும். அப்படியே பாப்பார் உறுத்தும். அப்புறம் பா உடனே இப்போ என்ன பண்ணுவார், வந்த உடனே அந்த பூஜை கதவை சாத்துடான்னு அந்த பையன்கிட்ட சொல்லிவிடுவார். சாத்துட்டு டியூஷன் எடுப்பார். பெரியவா படத்தை நேராக பார்க்க அவருக்கு மனசு உறுத்தினே இருந்தது. ஏதோ ஒரு உறுத்தல் அவருக்கு மனசுக்குள்ள. இப்படி அவர் டியூஷன் எடுத்துகிட்டே இருந்தார். ஒரு வாட்டி ரொம்ப கவலை அவருக்கு. ஏன்னா அவள் அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, அந்த மாமிக்கு. ஹாஸ்பிட்டலெல்லாம் அட்மிட் பண்ணியிருந்தார். பிபி ஜாஸ்தியாகி ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருந்தார் அவள் அம்மாவை. ரொம்ப கவலையில் இருந்தார். அப்போ அந்த வாத்து இந்த மணி ஐயர், அந்த பையனோட டியூஷன் படிக்கிற பையனோட அப்பா வந்து கேட்குறார், என்ன ஒரு மாதிரி இருக்கேள்னு சாருக்கு. என்ன சார் ஒரு மாதிரி? இல்லை எங்கள் அம்மா உடம்பு சரியில்லை, ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருக்கான்னு அப்படி கண்ணில் தண்ணீர் வந்து, அம்மா மேலே ரொம்ப பாசம் அவருக்கு, கண்கள்லேயே தண்ணீர் வந்துடும். என்ன சொல்கிறா டாக்டர்? ஒன்றும் பயப்படுறதுக்கு இல்லைங்கிறா, ஆனாலும் அம்மாவுக்கு ஏதோ ஆயிடுமோன்னு எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது சார். அப்போ நீங்கள் வேறு டாக்டர் தான் பார்க்கணும். யார் டாக்டர் அப்படின்னு இவர் கேட்குறார். எப்போ பார்க்கலாம், அவரோட அப்பாயின்மெண்ட் எப்போ கிடைக்கும், எப்போ அம்மா வயசுன்னு போகணும்னு ஒரே படபடபடன்னு அடுத்தடுத்த கேள்வி கேட்குறாரு. அது குணமாகணும் அம்மாக்குங்கிறதுக்கு. அம்மாலாம் வர வேண்டாம், நீங்கள் பார்த்தாலே போகிறோம் அப்படிங்கிற இந்த மணி ஐயா. அம்மா வர வேண்டாம்மா, பேஷண்ட்டை பார்க்காம எப்படி டாக்டர் டாக்டர் வந்து ஒரு பார்க்க முடியும், ஒரு வைத்தியம் பண்ண முடியும்னு அவர் கேட்குறார். இந்த டாக்டரால் பண்ண முடியும் அப்படிங்கிறார் மணி ஐயா. யார் அது அப்பேற்பட்ட டாக்டருங்கிறார். அங்கே வருங்க அப்படிங்கிறார். பூஜை அவள் பூஜை அந்த ரூமு திறந்துருக்கு. Mahaperiva அவர்தான் நான் சொல்ல டாக்டர். அவரை பார்த்தா உங்கள் அம்மா குணமாயிடுவா, உங்கள் அம்மாவுக்கு குணமாகணுன்னா நீங்கள் போய் அவரை பாருங்க அப்படின்னு சொல்லிடுற. நானே ஐஷன் போகிறேன் வாங்குவோம் அப்படிங்கிற. இவருக்கு ஒரே யோஜனையாக இருக்குது, மனசு உறுத்துறது. இவரை நம்ம வேறு சின்ன வயசில் திட்டி விட்டோமே, எப்படி போகிறது அப்படின்னு ஒரு யோஜனை. இருந்தாலும் அம்மாக்காக போகணும் அப்படின்ட்டு அவரோட அவர் கிளம்புறார். காஞ்சிபுரம் போகிறார். காஞ்சிபுரத்தில் லைனில் நின்றுருக்கார் இவா ரெண்டு பேரும், மணியையரும் இவரும் மீனாட்சி சுந்தரமும். பெரியவா அந்த கருணாமூர்த்தி அந்த கருணை கண்களை பார்க்கிறார். அவர் பார்த்த உடனே இந்த மீனாட்சி சுந்தரத்துக்கு கண்களில் கண்ணீர் வருது. அம்மாவோட நிலைமையை நினச்சி அழுக வருது. அப்படி அம்மாவை காப்பாற்றணும் அப்படின்ட்டு அவரை பெரியவாளை பார்த்த உடனே எப்படி ஒரு கருணை பார்வையோட மீனாட்சி சுந்தரத்தை பார்த்து இங்கே வா அப்படின்னு கூப்பிடுறார். அவர் கூப்பிட்ட உடனே இவர் மனசு அப்படியே ஒரு முறை ஆயிடுறது.
நமஸ்காரம் பண்ணக்கூடாதுன்னு யார் அம்மாவை சொன்னாரோ இவர் விழுந்து சாஷ்டாங்கமாக நமஸ்காரம் பண்ணுறார். பண்ணோடனே மீனாட்சி சுந்தரத்தை ஜென்ரலாக அவளுடைய முன் அவ உறவுக்காரா பெரியவாளுக்கு எல்லாம் அந்த பரம்பரையே தெரியறது. அவள் எப்படி இருக்கா இவா எப்படி இருக்கான்னு கேட்டுட்டும் இவருக்கு அதுவே ஆச்சரியம், எப்படி நம்ம உறவுக்காரெல்லாம் இவருக்கு தெரியறதுன்னு ஒரே ஆச்சரியம் இவருக்கு. ஏன்னா இவர் சாதாரண சன்னியாசின்னு இவர் நினச்சிட்டு இருந்திருக்கிறதுனால. அப்புறம் உங்கள் அம்மாவுக்கு எந்த உடம்பும் இல்லை, குணமாயிடுவா, நீ கவலைப்படாத, உங்கள் அம்மாவுக்கு ஒன்று உடம்புக்கும் இல்லை, நீ கவலைப்படாத, நன்னாயிடுவா உங்கள் அம்மா அப்படிங்கிற பெரியவா. இவருக்கு ஒன்றும் தாங்கவே இல்லை, இன்னும் அழுக. பெரியவா பெரியவான்னு கன்னத்தில் போட்டுக்கிறார். பிரசாதத்தை கொடுத்துட்டு நன்னாரு, சேமமாக இருப்பேன் அம்மா, ஒன்றும் ஆகாத அம்மாவுக்கு, கவலைப்படாத, குணமாயிடுவா அப்படின்னு சொல்றார். அந்த பிரசாதத்தை கொண்டு போய் அம்மாட்ட அம்மாட்ட கொடுங்கிற பெரிய அம் மெட்ராஸ்க்கு வந்து பிரசாதத்தை அம்மாட்ட கொடுக்குறா கொடுக்குறார். அவள் அம்மா கொஞ்சம் உடம்பு முடியாமல் தான் இருந்தா. ஆனால் அந்த பிரசாதத்தை வந்த வேளை கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக அவள் அம்மாவுக்கு குணமாயிடுறது. ஒரு மாதிரி ஹாஸ்பிட்டலில் போய் அடிக்கடி போய் அட்மிட் ஆகுறது, அதெல்லாம் நின்று போய்டுறது. என்னென்ன நார்மல்சி வந்துடுறது, இந்த பிபி எல்லாம். அவருக்கு ஒரே ஆச்சரியம், இந்த இந்த மகானியா நான் வந்து அப்படி பேசினேன், அம்மா நமஸ்காரம் பண்ணும்போது என்னம்மா அவர் கடவுளா, அவரை போய் நீ நமஸ்காரம் பண்ணுறியே நடு ரோட்டில், அவர் சன்னியாசி தானே அப்படின்னு நான் சொன்னது தப்பு. சாட்சாத் அந்த தெய்வந்தான் அவர், அந்த பரமேஸ்வரன் தான் அவர் அப்படின்னு அவருக்கு வந்து அப்புறம் உணர்ந்து அப்புறமா அவர் வந்து பெரியவா மேலே பக்தி ஜாஸ்தியாக பண்ண ஆரம்பித்தார். அப்படி ஒரு அனுபவம். ஹரஹர சங்கரா ஜெய ஜெய சங்கரா, ஹரஹர சங்கரா ஜெய ஜெய சங்கரா, சந்திரசேகர பாகிமாம், சந்திரசேகர ரக்ஷமா.